வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன், செய்தி தொகுப்பாளர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்ட விசேட சலுகை. அறிவிக்கப்பட்ட Ranil Wickremesinghe வின் தேர்தல் சின்னம். நாளை தொடங்கவுள்ள இலங்கை இந்தியா கப்பல் சேவை. தமிழக முதலமைச்சர் ஆனந்த இந்தியாவை உருவாக்கும் திட்டம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம், 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் Ranil Wickremesinghe விற்கு பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்கள் தமது ஆதரவை வழங்குவதாக அறிவித்துள்ளனர். அதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுக்குமார், மொனராகலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த கலாநிதி கயாஷா நவநந்த, திகாடுமணல் பிரதேசத்தைச் சேர்ந்த முன்னாள் எம்பியும் முன்னாள் அமைச்சருமான ஸ்ரீயானி விஜய் விக்ரம, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குணசேகரம் சங்கர், ஐக்கிய மக்கள் கட்சியின் தலைவர் கலாநிதி ஸ்ரீமஸ்ரீ ஹப்பு ஆராய்ச்சி உட்பட பல்வேறு கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரணிலுக்கு ஆதரவளிப்பதாக மேலும் தெரிவித்துள்ளனர். தமிழ் போராளி அமைப்பான தமிழீழ விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பாக தக்க வைக்கும் கனடாவின் முடிவை இலங்கை அரசாங்கம் வரவேற்றுள்ளது. வெளிவிவகார அமைச்சின் அறிக்கையின்படி உலக தமிழர் இயக்கத்துடன் விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்புகளாக தக்க வைத்துக் கொள்ளும் கனடா அரசின் முடிவை இலங்கை அரசாங்கம் வரவேற்கின்றது. சமீபத்திய மதிப்பாயின்படி விடுதலை புலிகளின் எச்சங்கள் சர்வதேச நிதி சேகரிப்பு மற்றும் கொள்முதல் வலையமைப்பை கொண்டிருப்பதாக கனடா கூறுகின்றது. புலிகளின் பயங்கரவாத செயற்பாடுகளுக்கு அவர்கள் சார்பாக நிதி திரட்டுவதன் மூலம் குழுவானது தொடர்ந்தும் துணை புரிவதாக WTM மீளாய்வு குறிப்பிடுகின்றது. கடுமையான மறு ஆய்வு செயல்முறைக்கு பிறகு எடுக்கப்பட்ட இந்த முடிவு இந்த அமைப்புகளால் தொடர்ந்து அச்சுறுத்தலை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றது. 2006ஆம் ஆண்டு ஏப்ரல் 6ஆம் நாள் குற்றவியல் சட்டத்தின் கீழ் விடுதலை புலிகளை பயங்கரவாத அமைப்பாக கனடா அரசாங்கம் முதன் முதலில் பட்டியலிட்டது. மேலும் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மறு ஆய்வு செய்ய வேண்டியது சட்டபூர்வமான தேவையாகும். சமீபத்திய மதிப்பாய்வு செயல்முறை ஜூன் 2024ஆம் ஆண்டில் நிறைவடைந்தது. தமிழீழ விடுதலை புலிகளை கனடா அரசாங்கம் தொடர்ந்து பட்டியலிடுவது சமீப காலங்களில் LTT மீதான தொடர்ச்சியான மூன்றாவது தடையாகும். ஐக்கிய ராச்சியத்தில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் மேல்முறையீட்டு ஆணையகத்தால் இந்த ஆண்டு இங்கிலாந்தில் விடுதலை புலிகளின் தடை நீக்கம் செய்யப்பட்ட விண்ணப்பத்தை நிராகரித்தது. ஜனாதிபதி தேர்தலில் மாற்றுத்திறனாளிகள் வாக்களிப்பதற்கு வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கென இவர்களுக்கு தற்காலிக அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியாகும் வாகன அனுமதி பத்திரம், செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு, சமூக சேவைகள் திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட முதியோர் அடையாள அட்டை, ஓய்வூதிய திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட ஓய்வூதியம் பெறுபவரின் அடையாள அட்டை ஆகியவற்றை பயன்படுத்த முடியும். இவை எதுவுமே இல்லாதவர்கள் தமது பிரிவு கிராம சேவை உத்தியோகத்தரின் மூலம் தேர்தல் அலுவலகத்திற்கு சென்று தற்காலிக அடையாள அட்டை பெற்றுக் கொள்ளலாம். இதை பயன்படுத்தி மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.230 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதேவேளை மசகு எண்ணெயின் விலையும் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதற்கமைய WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 77.27 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 80.1 அமெரிக்க டாலராக நிலவுகின்றது. இன்று எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச அவர்கள் கொழும்பு தேர்தல் அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளார். இதற்கமைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் பட்டிருப்பு தொகுதியில் குருக்கள்மடம் பிரதான காரியாலயத்தில் இந்த நிகழ்வு கொண்டாடப்படவுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மாவட்ட தலைவரும் பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளருமான சோ கணேசமூர்த்தி அவர்களின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு நடைபெறவுள்ளது. இந்நிகழ்வில் ஐக்கிய மக்கள் சக்தியின் மாவட்ட முகாமையாளர் ஸ்ரீஸ்குமார் அவர்களும் ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பிரதான செயலாளர் யோன் ஹெனத் ஆகியோர் பிரதம அதிதியாக கலந்து கொண்டதோடு மற்றும் பிரதேச அமைப்பாளர்கள், பிரச்சார அமைப்பாளர்கள், மகளிர் அமைப்பாளர்கள், இளைஞர் அணி அமைப்பாளர்கள் ஊடாக அமைப்பாளர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் ஆகியோர்கள் பிரசன்னமாகியுள்ளனர்.
நாகப்பட்டினத்தில் இருந்து காங்கேசன் துறைக்கான கப்பல் போக்குவரத்து சேவை நாளை வெள்ளிக்கிழமை முதல் ஆரம்பமாக உள்ளது. இக்கப்பல் போக்குவரத்து வெகு விரைவில் மீள ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதி சிவகங்கை பயணிகள் கப்பலின் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. அதற்கமைய அன்றைய தினம் காலை 8 மணியளவில் நாகப்பட்டினத்திலிருந்து புறப்பட்ட சிவகங்கை பயணிகள் கப்பல் அன்று நண்பகல் 12 மணியளவில் காங்கேசன் துறையை வந்தடைந்தது. இந்த சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்த நிலையில் நாகப்பட்டினம் முதல் காங்கேசன் துறையான கப்பல் போக்குவரத்து சேவை நாளை தினத்திலிருந்து மீள ஆரம்பிக்கப்படவிருப்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு இவ்வருடம் வந்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் மொத்த எண்ணிக்கை 12,50,000 தாண்டியுள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் கூற்றுப்படி இந்த வருடத்தில் இதுவரை சுமார் 12,71,432 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இது தவிர ரஷ்யா, பிரிட்டன், ஜேர்மன், சீனா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் இந்த ஆண்டு இலங்கைக்கு வந்துள்ளனர். இதேவேளை இம்மாதம் முதல் 11 நாட்களில் மொத்தமாக 73,373 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு தேர்தல் சின்னம் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி தேர்தலில் Ranil எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்தி. இந்தியாவின் 78வது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் இன்று வியாழக்கிழமை கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தேசிய கொடியேற்றில் பல்வேறு விருதுகளை வழங்கினார். காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனுக்கு தகைசால் தமிழர் விருதை முதல்வர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். மேலும் டாக்டர் APJ Abdul Kalam விருது சந்திரயான் 3ஆம் திட்ட இயக்குனர் பி. வீரமுத்து வேலுக்கும், துணிவு மற்றும் சாகச செயலுக்கான கல்பனா சாவ்லா விருது நீலகிரியைச் சேர்ந்த செவிலியர் ஆ. சபீனாவிற்கும் முதலமைச்சர் வழங்கினார். இதன்போது உரையாற்றிய முதலமைச்சர், தியாகிகளின் கனவான அனைவருக்குமான இந்தியாவை உருவாக்கி நாம் வளர்த்து வருகின்றோம். ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்த நாள் மட்டுமல்ல, ஆனந்த இந்தியாவை உருவாக்கும் திட்டம் வகுக்கும் நாளாகும். சமூக வளர்ச்சி திட்டங்களுக்கு முக்கியத்துவம் தந்து திராவிட அரசு செயலாற்றி வருகின்றது. வளர்ச்சி என்பது பொருளாதாரம் சார்ந்தது மட்டுமல்ல, சமூகத்தையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்றார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இலங்கை அயர்லாந்து மகளிர் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது T20 சர்வதேச போட்டியில் அயர்லாந்து மகளிர் அணி 7 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றியீட்டி தொடரை 1-1 என சமநிலைப்படுத்தியுள்ளது. முதல் ஆட்டத்தில் இலங்கை அணி வெற்றியீட்டிய நிலையில் இரண்டாவது ஆட்டம் நேற்று முன்தினம் நடைபெற்றது. போட்டி நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற முதலில் துடுப்படுத்தாடிய அயர்லாந்து மகளிர் அணி மிகச்சிறந்த துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளது. ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனையாக களமிறங்கிய கெவி லிவிஸ் 75 பந்துகளில் 119 ஓட்டங்களை குவித்துள்ளதுடன் இறுதியில் அயர்லாந்து மகளிர் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 3 விக்கெட்டுகள் மாத்திரமிழந்து 173 ஓட்டங்களை பெற்றது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை மகளிர் அணியில் ஹர்சிதா சமரவிக்ரம 44 பந்துகளில் 65 ஓட்டங்களுடன் இறுதியில் 20 ஓவர்கள் நிறைவில் இலங்கை மகளிர் அணி 7 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 166 ஓட்டங்களை மாத்திரம் பெற்று 7 ஓட்டங்களினால் தோல்வியடைந்தது. இதனால் இரு போட்டிகள் கொண்ட T20 சர்வதேச தொடர் 1-1 என சமநிலையில் நிறைவடைந்தது. அடுத்து 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் சர்வதேச தொடர் நாளை வெள்ளிக்கிழமை ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை 6:25 எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.